ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு குஸ்கா தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், பாசுமதி அரிசி ஒரு அரை மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கிறேன். இது அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சா குழஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கனால ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன், மிக்சியில் அரைக்காதுன்ட்டு. ஒரு இவ்வளோ சைஸு இஞ்சி, ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து 2 பச்சை மிளகா, நீளமான பச்சை மிளகா தான், அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 3 சைஸ் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கை கொத்தமல்லி, அரை கை புதினா. இப்போ இது நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து மிக்சியில் போடாமல் ஒரு இதில் தட்டி வச்சுக்கோங்க. இந்த உரல் கல் இருக்கும்னா அதில் வந்து தட்டி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கெல்லாம் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு 2 பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இந்த அன்னாசி பூவு, இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு தான் போடணும். இப்போ இது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் கொழுப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கொழுப்பு போட்டுக்கலாம். இதோட இது போட்டிங்கனாக்கா நல்லா ஒரு பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இந்த எடுத்து வச்சுக்கிற புதினாவும் கொத்தமல்லியும் ரெண்டாக ஒன்றா போட்டுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நல்லா ஒரு குருமா, சிக்கன் குருமா, மட்டன் குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கனாக்கா சூப்பராக இருக்கும். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதோட இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், இதையும் நான் போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து வெள்ளை கலராக நான் செய்கிறேன். இது வந்து உங்களுக்கு கலராக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டிங்கன்னா குஸ்கா வந்து பிரியாணி மாதிரி அந்த மாதிரி அந்த கலரில் இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் இன்றைக்கி வெள்ளையாக தான் செய்கிறேன். இது நல்லா ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அடுத்தது இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கினா இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம இந்த வதக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடுறேன். சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு மட்டும் போடுறேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்ல வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுக்கிறேன். என்னது வந்து ரொம்ப பழைய அரிசி, அதனால் நான் அரிசி ஊற வச்ச தண்ணியவே வந்து நான் வந்து 8 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். 4 டம்ளர் அரிசி, அதுக்கு 8 டம்ளர் தண்ணி. இது இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து 200 கிராம் பிடிக்கும். இதில் வந்து 8 டம்ளர் தண்ணி நான் வந்து அளந்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சோடனே நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு தண்ணி கொதிச்சோடனே அரிசியை போட்டுக்கலாம். சாரி, மாற்றி சொல்லிட்டேன். இது தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ இந்த சாப்பாட்டு கொஞ்சமாக தண்ணி நல்லா கொதிச்சோடனே அரிசி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். பழைய அரிசியாக இருந்தால் 2 டம்ளர் வைங்க, 1க்கு 2 தண்ணி வைங்க. கொஞ்சம் புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் 1க்கு 1.5 வச்சிங்கன்னா கூட போதும், நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். நல்லா கலக்கிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி வற்ற வற்ற நம்ம சிம்மில் வச்சு தம் வச்சுக்கணும். தண்ணி பாருங்க இந்த அளவுக்கு வத்திருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம வந்து தம் வச்சுக்கலாம். நல்லா மெதுவாக கிளறி விடுங்க. மெதுவாக திருப்பி விட்டுட்டு இப்படி தடவி விட்டுட்டு தம் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அடுப்பு நல்லா சிம்மு பண்ணிக்கோங்க. மேலே 2 ஸ்பூனு நெய் விட்டு தம் வச்சுருங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து அருமையான ஒரு குஸ்கா ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நம்ம தக்காளி சாப்பாடு மாதிரியும் செய்யலாம், இந்த மாதிரி ஒயிட்டாகவும் செய்யலாம். இது வந்து நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம நார்மலாக டெய்லி செய்கிற சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம். இதுக்கு நான் வந்து ஒரு நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சுருக்கிறேன், ஒரு மட்டன் குருமா வச்சுருக்கிறேன், ரசம், ஒயிட் ரைஸு, தயிர் சட்னி, வெங்காயம், வெள்ளரி பிஞ்சு. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.